திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தெருவில் யாரும் தனியான
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் வரிசை பிரகாரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அறுபத்தி எட்டு அரும்பினால் தனி பொதுப்பாடல் கொடுத்துருக்காரு.
அறுபத்தி எட்டு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் பொதுப்பாடல். என்னுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்களை மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேர்றது இது முருகப்பெருமானுடைய திருவருள். குறை சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே என்னை பார்த்து குறை சொல்லாதீங்க, அதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலுக்கான சந்தம் பார்ப்போம்.
பாடல்
தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனதானா. கமெண்ட் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர்
ஜோதின்றவங்க அவங்களுடைய மகனுக்கு வேலை கிடைக்கணும், அதுக்கு திருப்புகழ் போடுங்கம்மான்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து நான் வரிசை பிரகாரம் போட்டுக்கிட்டு வர்றதுனால அதை இப்போ போட முடியாது. நீங்கள் தினமும் பாடி வேணால் பாருங்கள். ஏன்னா நம்ம ஆ வரிசையில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே நான் போட்டிருக்கேன். இந்த பாடலை போய் பழைய வீடியோஸில் எடுத்து பார்க்குறதுன்னா பாருங்கள்.
பண்ணுங்க.
இல்லை இப்போ போடுங்கம்மான்னா அந்த லைன் வரும்போது தான் நான் பாட முடியும்.
வேலை கிடைக்கும்.
திருப்புகழ் எண்பத்தி மூணு பெருக்கஞ் சஞ்சலித்து அப்படின்ட்டு திருச்செந்தூர் திருச்செந்தூர் தல திருப்புகழ் புக்கில் எடுத்திங்கன்னா, இல்லை இந்த இதுவில் ஆப்பில் எடுத்திங்கன்னா வரும்.
யார்
பெருக்கச்சஞ்சலித்துக்கண் தலுற்றுப்புண் தேற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்பற்றும் பொதுமாதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல்.
பாடு
அதை எடுத்து தினந்தோறும் பாடுங்க.
நாற்பத்தெட்டு
நாற்பத்தெட்டு நாள் விடாமல் பாடுங்க. கண்டிப்பாக உங்கள் மகனுக்கு வேலை கிடைக்கும். இந்த பாடல் தான் பாடணும்னு கிடையாது. திருப்புகழில் எந்த பாடலை பாடினாலும்
நிறைய பாடல்கள் வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கும். அதை நீங்கள் மனசில் நினச்சிக்கின்னு கேட்கணும். நேற்று அருமா மதனை அப்படின்ற திருவண்ணாமலை பாடலை கேட்டாலும் இதுவும் இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன பாடலாம் அப்படின்னு கேட்டாலும் முத்தை தருபத்தி திருநகை அதை கேட்டிங்கனாலும் அதை பாடினீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
வேலைக்கு வரும். வேலை கிடைக்கும்.
நீங்கள் வந்து திருப்புகழை பாடணும். ஆக மொத்தம் திருப்புகழை பாடணும். இதுதான் அப்படின்றதெல்லாம் இல்லை, இதுதான் வேணும்னு வேலை கிடைக்கிற பாடல் வேணும்னா உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன், பாடுங்க. இது லைன் வரும்போது தான். அதுக்கு முன்னே யாரெல்லாம் என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தேன். இப்போ வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம். நடுவில் போட முடியாது, தவறாக நினச்சிக்காதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு அறுபத்தி எட்டு அரும்பினால் தனி பொதுப்பாடல்.
பொதுப்பா இதுக்கான சந்தம்
இதுக்கான சந்தம் தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனதான அரும்பினால் தனி கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரிந்து அமராடும் அனங்கனார் கிளைத்து அயர்ந்து அனாப்பியத்து அரும்பை மார்க்கு அடைக்கலமாகி குறும்பை போல் பனைத்து அரும்பு ஊரா கொதித்து எழுந்து கூற்றனுக்கு கொலை சூழும் குயங்கள் வேட்டு அற தியங்கு தூர்த்தனை குணங்கள் ஆக்கி நற்கழல் சேராய் பொருந்திடர் புறத்து இலங்கை தீப்பட குரங்கினால் படைத்து ஒரு தேரில் புகுந்து நூற்றவர்க்கு ஒழிந்து பார்த்தனுக்கு இறங்கி ஆள் புறத்து அலைமேவி பெரும் குரோட்டை விட்டு உறங்கு காற்று என பிறங்க வேத்திய குருமாசூர் பிறங்கள் ஆர்ப்பு எழ சலங்கள் கூப்பிட பிளந்த வேல்கர பெருமாளே பிளந்த வேல்கர பெருமாளே. இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம்.
சொல் விளக்கு.
இந்த பாடலுக்கு சொல் விளக்கத்தை பார்ப்போம். அரும்பு கொண்ட மலர் பானங்களாலும் ஒப்பற்ற கரும்பு வில்லாலும் நெருங்கி மேலே படும்படி செலுத்தி போர் செய்யும் மன்மதனுக்கு இளைப்புற்று சோர்வடைந்து ஏமாற்றி வஞ்சிக்கும் விலைமாதர்களுக்கு அடைக்கலப் பொருள் போல் அகப்பட்டு தென்னங்குறும்பை போல பருத்து வெளித்தோன்றி கோபித்து எழுந்து யமன் போல கொலை தொழிலை மேற்கொள்ளும் விரும்பி மிகவும் சஞ்சலப்படும் காமுகனாகிய என்னை நற்குணங்களை கொண்டவனாகும்படி செய்து நல்ல திருவடியில் சேர்ப்பாயாக. இந்த மாதிரியான தீய எண்ணங்களோட நான் இருக்கிறேன், என்ன நல்ல குணவானாக்கி உன்னுடைய திருவடியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? எனக்கு என்னென்ன கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்குது பாருங்கள். நான் காமுகனாக இருக்கிறேன், நற்குணமே இல்லை, இப்படி இருக்கிற என்ன உங்களுடைய நற்குணங்களை கொண்டவனாகும்படி செய்து நல்ல திருவடியில் சேர்ப்பாயாக. அந்த தீய எண்ணங்களை கொடுக்குறதும் அவர் தான், நல்லதை செய்கிறவரும் அவர் தான். அவருடைய அருள் இல்லைன்னா நமக்கு எதுவும் கிடையாது, எதுவும் நம்மளால் பண்ண முடியாது. அவனுடைய அருள் நமக்கு எப்போதும் இருக்கணும். திருச்சி பகைவர்களுடைய ஊராகிய இலங்கை தீப்பட்டு எரியும்படி குரங்கினால், அதாவது அனுமாரால் செய்வித்து ஒப்பற்ற தேரில் கண்ணனாக வீற்றிருந்து துரியோதனனாகிய நூறு கௌரவர்களுக்கும் விலகினவனாகி அர்ஜுனனிடம் இரக்கம் உற்றவனாகி ஆலிலை மேல் கடலில் பள்ளி கொண்டு சூரன் ஒழிந்தான் என்ற நிம்மதியுடன் பெரிய குரட்டை விட்டு பெருமூச்சு காற்றென திருமால் அரிதுயிலில் விளங்கவே.
குரங்கினால் அனுமரால் செய்வித்து நூறு விளங்கினவனாகி அர்ஜுனனிடம் பெருமூச்சு காற்றென திருமால் அரிதுயிலில்
எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? யோ எவ்வளோ இதெல்லாம் அவங்க பாடும்போது எப்படிலாம் யோசனை பண்ணி பாடியிருப்பாங்க பாருங்கள். அப்படியே
ராமாயணம் மகாபாரதத்தையும் முடிச்சு ரெண்டுத்தையும் முடிச்சு
அந்த பகைவர்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு குரங்கு, அதாவது அனுமார் போனார்.
இலங்கையில் தீயை விட்டுட்டாரு.
ராமாயணம் முடிஞ்சு போச்சு. கண்ணனாக துரியோதனனுக்கு எதிரியா வில்லனாக வந்தார். அர்ஜுனனுக்கு நண்பனாயிட்டார், உற்றவனாகி அது எல்லாம் முடித்து மகாபாரதத்தையும் முடிச்சிட்டாரு. ஆளிலை மேல் கடலில் பள்ளி கொண்டு அந்த கடலில் இருந்த அந்த சூர அசுரனையும் அழிச்சிட்டு நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்குறாராம். ஆளிலை மேலே துயிலும் துயிலில் விளங்கவே கலக்கமுறும் மாமரமாகி நின்ற சூரனும் அவனுக்கு அரணாயிருந்த ஏழு மலைகளும் அஞ்சி கூச்சலிட கடல்கள் ஆறாவரிக்க அந்த மாமரத்தையும் மலைகளையும் பிளந்தெறிந்து வேலாயுதத்தை கரத்தில் ஏந்திய பெருமாளே.
எவ்வளோ அழகான பாடல் பாருங்க. இந்த அருமையான பாடலை பாடினோம்னா நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லையே கிடையாதுங்க. பகைவருடைய தொல்லை போயிடும். அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதில் முருகப்பெருமானுடைய திருவடி கிடைக்க நம்மளுக்கு எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வர்ற இடரையெல்லாம் ஒழிச்சு முருகப்பெருமானுடைய திருவடியில், அதாவது என்னை நல்ல திருவடியில் சேர்ப்பாயாக அப்படின்னு அவராண்டியே கேட்குறாரு. பகைவர்கள் ஊராகிய இலங்கை தீப்பட்டு எரியும்படி பகைவர் தொல்லை ஒழிஞ்சு போச்சு. ராமாயணம் கேட்டோம், மகாபாரதம் கேட்டோம். வேல் கொண்டு சூரனை அழிச்சிட்டாரு. மாமரத்தை ரெண்டாக பொளந்து இதுவாக்குனார் இல்லையா, அதை சொல்கிறாரு.
கொடியும் சேவலும்
அந்த மாமரத்தை ரெண்டாக கிழிச்சி சேவலும் மயிலுமா ஆக்கிட்டார். அந்த சூரனை அழிச்சு, அது அந்த சூரனை அழிச்சது தானே கந்த புராணமே. அந்த கந்த புராணத்தையும் சொல்லிட்டார். மூணு வரலாறுகளை ஒரே பாடலில், பாடலுடைய விளக்கமும் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? இப்போ திருப்புகழை பாட போய் தான் அதுக்கான விளக்கங்களை பார்க்கும் போய் நம்மளுக்கு இவ்வளவும் தெரியுது. இப்படியெல்லாம் இருக்குதே, இதையெல்லாம் பாடினா இறைவனுக்கு மனம் இறங்காதா? முருகப்பெருமான் நம்மளுக்கு ஓடி வந்து துணை செய்வார். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுன்றத விருப்பமாக நினச்சி மனசில் வேண்டிக்கின்னு இதையெல்லாம் பாடுங்க. இப்போ ஜோதின்றவங்க அவங்க மகனுக்கு வேலை கிடைக்கணுன்றாங்க. அந்த இடரெல்லாம் களையும். என்ன இந்த வேலைக்கு போகிறோம், இதுக்கான தடைகள் விலகி நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். மாமரத்தை கிழிச்சு அந்த சூரனை அழித்து வெற்றி பெற்றார். அதை பாடும்போது அவருக்கு சந்தோஷம் தானே கிடைக்கும். நம்ம அவருக்கு சந்தோஷம் கிடைச்சி உனக்கு என்னப்பா வேணும், உன்னுடைய எண்ணத்தை நான் பூர்த்தி செய்தேன் அப்படின்னு சொல்லி தருவார். நம்ம பாட வேண்டியது திருப்புகழ், இதுதான்ட்டு கிடையாது. பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நாம் நான் அனுபவிச்சதை நானே அனுபவிச்சுன்னு சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? நாம் அனுபவிக்கிறது சந்தோஷம் இல்லை. நான் எப்பயுமே ஒரு நல்ல சமையல் பண்ண விட அடுத்தவங்க சாப்பிட்ணுன்றது தான் நான் நினைப்பேன். நான் சமைச்சிட்டு இதை சாப்பிட்டு போகிறேன், சூப்பராக இருக்கும் அப்படின்னுவேன். அது சூப்பராக இருக்குதோ இல்லையோ அது அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நான் சமைச்சது நல்ல ருசியோடு இருக்குது, ஐயோ இதை இவங்க சாப்பிட்லையே அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதை சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்குது, உண்மையாலுமே அவங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்க பொய் சொல்கிறாங்களா மெய் சொல்கிறாங்களான்னு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், இதுக்குள்ளே இவ்வளோ இருக்குது. அதை அருணகிரிநாதர் அருமையாக நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதையெல்லாம் சுலபமாக நம்ம பாட்டு எழுத போகிறதில்ல, எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஒருத்தங்க படித்து பார்த்துட்டு நன்றி சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு நன்றி? அதை நான் என்ன சேக்கிழாரா, நான் தான் போய் கண்டுபிடிச்சனா பாடினா? கிடையாது. அவர் அனுபவித்து அவர் தேடி கண்டுபிடிச்சி இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை அவர் தேடி கொண்டு வந்தார். சேக்கிழாரு பெருமைப்பட்டாராம், நான் இந்த மாதிரி பிறவி எடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ட்டு அவர் அவரே கண்ணாடியில் பார்த்து புகழ்ந்துக்கிட்டாராம். அந்த மாதிரி நம்ம புக்கில் இருக்கிறத நம்ம படிக்கிறோம், பாடுறோம். எல்லா புகழும் இதை கண்டுபிடிச்சவங்களுக்கு, இந்த அருணகிரிநாதருடைய வரலாறை கண்டுபிடிக்க அந்த சுப்பிரமணியம் பிள்ளை எவ்வளோ பாடுபட்டார். அவர் பாடுபட்டு அவர் தேடி கொண்டு வந்து ஆயிரத்தி முந்நூறு பாடல்களை கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த மாதிரி பாடுபட்டவங்களாம் எங்கேயோ இருக்கிறாங்க, அதை கூட நம்ம அனுபவிக்காமல் இருக்கிறோம். அதனால தான் இந்த சிறிய முயற்சி. திருச்சிற்றம்பலம். அரும்பினால் தனி கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரிந்து அமராடும் அனங்கனார் கிளைத்து அயர்ந்து அனாபியத்து அரம்பை மார்க்கு அடைக்கலமாகி குறும்பை போல் பனைத்து அரும்பு ஊரா கொதித்து எழுந்து கூற்று என கொலை சூழும் குயங்கள் வேட்டு அற தீயங்கு தூர்த்தனை குணங்கள் ஆக்கினக்கழல் சேராய் பொருந்திடார் புறத்து இலங்கை தீப்பட குரங்கினால் படைத்து ஒரு தேரில் புகுந்து நூற்றவர்க்கு ஒழிந்து பார்த்தனுக்கு இறங்கி ஆள் புறத்து அலைமேவி பெரும் கூரட்டை விட்டு உறங்கு காற்று என பிறங்க வேத்திய குறும் மாசூர் பிறங்கள் ஆர்ப்பு எழ சலங்கள் கூப்பிட பிளந்த வேல்கர பெருமாளே பிளந்த வேல்கர பெருமாளே. தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனந்த தாத்தன தனதானா அரும்பினார் கரும்பி நாற்றோடு தடர்ந்து மேற்றெறி தமராடும் அனங்கனார் கிளைந்தயந்த நாப்பிய தரம்பை மார்க்கடை களமாகி குறும்பை போர்ப்பனை தரும்பு ட்ராக்கோதி தெழுந்து கூற்றன கொலை சூழும் குயங்கள் வேட்டர தியங்கு தூர்த்தனை குணங்களாக்கினர் கழல் சேராய் பொருந்திடா புற திலங்கை தீப்பட குரங்கினார் படை தொரு தேரி புகுந்து நூற்றவர் கொழிந்து பார்த்தனு கிறங்கியார் புற தலைமேவி பெருங்குரோட்டை வீட்டுறங்கு காற்றென பிறங்க வேத்திய குருமாசூர் பிறங்கலார் பெழ சலங்கள் கூப்பிட பிளந்த வேர்க்கர பெருமாளே பிளந்த வேர்க்கர பெருமாளே. திருச்சிற்றம்பலம். உங்களுக்கு நேரம் அதிகமான நேரம் எடுக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால தான் வேக வேகமாக பாடிக்கிட்டு போகிறேன். நிறைய நேரம் போடுறாங்கன்றதுனால தான் நீங்கள் தேவாரம் திருவாசகமே கேட்கறதில்ல. நானும் அதே நிறைய நேரம் எடுத்துக்கினா எப்படி ஆகுறது? இந்த நம்ம நம்மளுடைய அனுபவங்களை சொல்லும்போது தான் நம்மளுக்கு நேரம் நேரம் அதிகமாகுது. ஆகையினால தான் அதெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கிறேன். மூணு முறையாவது, ஏன்னா திருப்புகழே கேட்க மாட்டேங்க, ஒரு மூணு முறையாவது பாடினா அந்த நேரத்துலையாவது அந்த மூணு முறை கேட்ட புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்தில் தான் இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறோம். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் முருகப்பெருமானிடத்தில் சொல்லி முதல்ல விநாயகரை கும்பிடுங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. இஷ்ட தெய்வத்தை என்னவோ இஷ்ட தெய்வத்துக்கிட்ட சொல்லி வேண்டிக்குங்க. அதையெல்லாம் வேண்டிக்கின்னு முருகப்பெருமானை இதையெல்லாம் நடக்கணும், இதையெல்லாம் வேண்டணும் அப்படின்னு சொல்லி அந்த உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு சொல்லுங்க. சொல்லி இதெல்லாம் நடக்கணும்னு முருகப்பெருமானை கூப்பிட்டிங்கன்னா ஓடி வருவார். ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்டு முருகரை கூப்பிட்டா தான் அவர் சந்தோஷப்படுவார். ஏன்னா அவர் உக்ரமானவர், சிவபெருமானை விட உக்ரமானவர்.
சந்தோஷப்படுவார். எல்லாம் முருகரெல்லாம் ஒரே
ஏன்னா தீப்பொறியில் பிறந்தவர்.
இருந்தார்.
ஆகையினால அவரை வெறும்னே முருகா முருகான்னு நம்ம மாணிக்க வாசகர் மாதிரி தனிப்பட்ட முறையாக சிவமே வேணும்னா நம்மளுக்கு நிறைய சோதனைகள் வரும்.
சாந்தப்படுத்தி
வெறும் முருகரை மட்டும் கும்பிட்ட முருகர் தான் அப்படின்னுட்டு நினச்சோம்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் தான் வரும். எல்லாரையும் நினச்சி முருகப்பெருமானை கூப்பிட்டோம்னா சந்தோஷமாக இருக்கும்.
பெருமாள்
நல்லதே நமக்கு கூடி சீக்கிரம் விரைவிலேயே நடக்கும். நீங்கள் அதை கண் கூட பார்க்கலாம். இதையெல்லாம் நான் அனுபவித்து தான் சொல்கிறேன். நான் அதை தான் சொல்கிறேனே, ஒரு சிலதை சொல்ல முடியுது, ஒரு சிலதை சொல்ல முடியல.
பெருமாள்
என்னுடைய பெரிய மகளுடைய வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள், அதையெல்லாம் அந்த சிக்கல் சிங்கார வேலை தீர்த்து வச்சார்.
இருக்காரு.
இன்னமும் சில விஷயங்களில் கொஞ்சம் இருக்குது.
சிக்கல்
அதையெல்லாம் காலப்போக்கில் கருணை கண் கொண்டு கடைக்கண் பார்த்தாருன்னா அதெல்லாம் சட்டுன்னு பறந்தோடி போகும். நல்லதே நினச்சி நிற்கும். அது முருகப்பெருமானுடைய திருவருள். அவர் போட்ட பிச்சை என்னன்னைக்கும் நிலச்சிருக்கணும். நல்வாழ்வு அமைச்சு கொடுத்த எம்பெருமானுக்கு கோடான கோடி நன்றி. இது இறை தொண்டு. இது கூட நீங்கள் சேர்ந்து பணியாற்றுங்க, உங்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும்.
பாடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் எதையும் எதிர்பார்க்காம தான் செய்கிறேன்னு சொல்கிறேன். ஆனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன பண்ணுறோம்? வந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்குறோம், ஒரு டம்ளர் காப்பி கொடுக்குறோம். அந்த மாதிரி நான் உங்கள் வீட்டில் வந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு காப்பி கொடுப்பீங்களா? அதுக்கு பற்றி லைக் பண்ணுங்கள். எனக்கு ஒரு டிஃபன் கொடுப்பீங்களா? அதுக்கு பற்றி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
முடிஞ்சு போச்சு வேலை. ஓம் நமச்சிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.